உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து ஒரு வீடுங்க. ஏழு வருஷத்து பழமையான வீடு. Three B H K with car park, attach bathroom ஒன்றும் கிடையாது. அதுக்குண்டான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, நம்ம செஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி நூறு சதுரடியில் ஆயிரத்தி நானூறு சதுரடியில் கட்டப்பட்ட இந்த வீடு தெற்கு பார்த்தது. மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமாக இருக்குது. இந்த வீட்டு ஓனர் வெளியூர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுனால உடனடியாக விற்கிறாங்க. ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லாவே நெகோஷியேட் பண்ணுறதுக்கு உள்ள வாய்ப்புகள் இல்லை. ஏழு வருஷ பழமை, மூணு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் கிடையாது. மேலே லாஃப்ட்லாம் வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு. வீடை ஃபுல்லாக கிரில் போட்டிருக்காங்க, சேஃப்டி மெஷர்ஸ். மயிலாடுதுறையின் முக்கிய நகர்ப்பகுதியில் விஐபி ஏரியாவில் இந்த இடம் இருக்குங்க. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.